வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஐந்தாவது அதிகாரமான இல்வாழ்க்கை, அதில் ஒன்பதாவது திருக்குறளான அறன் எனப்பட்டதே என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் அறன் என்றால் அறம், எனப்பட்டதே என்றால் என்று சொல்லப்பட்டதே, இல்வாழ்க்கை என்றால் இல்லற வாழ்க்கை, அஃதும் என்றால் அதுவும், பிறன் பழிப்பது என்றால் மற்றவன் தூற்றுவது, இல்லாயின் நன்று என்றால் இல்லையானால் நல்லது. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். அறன் என்று சொல்லப்பட்டதே இல்லற வாழ்க்கை ஆகும். அதுவும் மற்றவர்கள் பழிக்காத வகையில் இருந்தால் மிகவும் நல்லது என்பது இப்பாடலின் பொருள். அறன் எனப்பட்டதே
அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை
இல்வாழ்க்கை அஃதும்
அஃதும்
பிறன் பழிப்பது
பிறன் பழிப்பது
இல்லாயின்
இல்லாயின்
நன்று.
நன்று.